Astroglitz அன்பர்களே, கடக ராசியினருக்கான செவ்வாய் வக்கர பலன்கள். கடக ராசியினருக்கு 12ஆம் இடமாகிய விரயத்தில் மிதுனத்தில் செவ்வாய் வக்கரமடைகிறார். முறைப்படி கடகராசினருக்கு 5, 10 இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். செவ்வாய் பகவான் ராஜ கிரகமாவார். அவர் 5, 10க்கு அதிபதியானவர். கடன் சுமை சங்கிலி தொடர் போல நீளும். அதிக கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டியிருக்கும். தேவையில்லாமல் கடனை வாங்காதீர்கள். இந்த நேரத்தில் தொழிலை விரிவாக்கம் செய்ய பண கடன் வாங்க வேண்டாம். அதிக ஆசைப்பட்டு பேராசை பெருநஷ்டம் என்பதை போல ஆகிவிடும் தங்களுக்கு. தொழிலில் இருந்த பங்குதாரர்கள் விலகுவர். ஏமாற்றங்களை சந்திக்கலாம். நல்ல சேர்க்கை தேவை. தொழில் ரகசியங்களை, குடும்ப ரகசியங்களை யாரிடமும் தாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அடுத்து பங்கு சிலர் தங்களை ஏமாற்ற முயற்சி செய்வர். அதற்கு தாங்கள் இடம் தரக்கூடாது. தை 15ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனராசியில் சென்று உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 4, 11ஆம் இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது அற்புதமான நேரம். 4ஆம் இடம் சுகஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானமாகும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. தொழிலில் புதிய திருப்பங்கள் ஏற்படும். மண் பூமி வாங்கும் யோகம் உள்ளிட்ட பல யோகங்கள் வாய்க்கும். இடமாற்றம் இனிமை தரும் விதம் அமையும். நில புலன் வாங்குவது, வாகனம் வாங்குவது பற்றிய சிந்தனை தங்களுக்கு தாராளமாக வரும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புது வாகனம் வாங்கலாமா என்று யோசிப்பீர்கள். ஒரு பக்கம் செவ்வாயினால் பாதிப்பு, மறுபக்கம் சுக்கிரன் அதை ஈடு செய்கிறார். ஏற்கனவே கடகராசினருக்கு அஷ்டமத்து சனியினால் படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சில நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியில் சனி பகவான் அஷ்டமத்து சனி விலகுகிறார். அதுவரை தங்களுக்கு தேவை பொறுமை, சகிப்புத்தன்மை, இறை வழிபாடு. கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.